வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அடித்தது மிகவும் ஜாக்பாட். அகவிலைப்படி திடீரென்று உயர்த்தப்பட்டுள்ளது. நீண்ட காலமாக நீண்ட காலமாக பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்கள் நீண்ட காலமாக காத்து கொண்டிருந்த அகவிலைப்படி சற்று முன் இப்பொழுது உயர்த்தப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்குபவர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டது. அரசு அலுவலகங்கள் ஆசிரியர்களுக்கென அகவிலைப்படியை நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு பிறப்பித்தார். இந்த அகவிலைப்படி உயர்வு கடந்த ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் கணக்கிட்டு வழங்கப்படும் என்று அறிவித்தார். இதன் மூலமாக மாநில அரசு ஊழியர்கள் ஓய்வூதியர்களுக்கு அகவிலைப்படியை நாற்பத்தாறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயரும். இந்த அறிவிப்பால் மாநில அரசுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தாறு புள்ளி பதினாறு கோடி செலவு ஏற்படும். இதன் மூலம் சுமார் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் பயன்பெறுவார்கள். நாற்பத்தாறு சதவீதம் அகவிலைப்படியை ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐம்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் இந்த அகவிலைப்படி உயர்வு தொகை அந்த மாதமே வரைய வைக்கப்பட்டுள்ளது. ஒரே ஆண்டில் இரண்டு முறை இப்படி அகவிலைப்படி உயர்த்தப்படும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் தற்போது மீண்டும் அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி ஒன்பது சதவீதம் உயர்வு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முந்தைய ஊதிய விகிதத்தில் சம்பளம் வாங்குபவர்களுக்கு அகவிலைப்படி உயர்த்தப்பட்டுள்ளது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் அகவிலைப்படியை ஒன்பது சதவீதம் உயர்த்தி வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அடிப்படை ஊதியம் அகவிலைப்படி ஊதியத்திலிருந்து இருநூத்தி முப்பத்தொன்பது சதவீதமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று ஜனவரி முதல் ஆறாம் மாத நிலுவைத் தொகை மின்னணு தீர்வு சேவை மூலம் வழங்கப்படும் எனவும் தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதனால் அரசு ஊழியர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்காங்கன்னு சொல்லலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கும் அகவிலைப்படி பற்றி தெரிந்து கொள்ளவும் எப்போதுமே நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.